தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட மூன்று பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுல மாறக்கூடிய இந்த சனி, அடுத்து பார்த்தீங்கன்னா மே பதினாலு குரு பயிற்சி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பயிற்சி. இந்த மூன்று பயிற்சி உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யும்? ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏழுக்கு போவார், மூன்றாவது இருக்கக்கூடிய சனி நாலாவது வீட்டுக்கு போவார், நாலுல இருக்கக்கூடிய ராகு தைரியஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாவது வீட்டுக்கு வருவார், பாகிஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் வர்றார். இந்த நிகழ்வு நல்ல நிகழ்வானா? கண்டிப்பா நல்ல நிகழ்வு தான். என்னன்னா சனி மட்டும் அர்த்தாஷ்டம சனியா இருக்கும், மற்றபடி பார்த்தீங்கன்னா குரு ராகு கேது எல்லாமே ஃபேவரா இருக்கு. அப்போ இந்த சனி நாலில் போனால் ரொம்ப மோசமான சூழலை கொடுக்குமா அப்படின்னா இல்லைங்க. நாலில் சனி என்னன்னா நமக்கு வந்து தீராத விஷயங்களை வந்து தீர்த்து கொடுக்கக்கூடியது தான் அந்த நாலாவது வீடு. அந்த நாலாவது வீடு அப்படிங்கிறது தாய் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தாயோட உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. தனிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனிச்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா தங்கு தடை இல்லாத பண தேவை பூர்த்தியாகும். ரொம்ப நாள் கட்ட முடியாத கடனை வந்து கட்டுவீங்க. ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல ஒரு விஷயத்தை பண்ணால் நல்லா இருக்கும், இதை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்துருப்பீங்களா, அந்த பிளான் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. ரொம்ப நாள் வராத லோன், இந்த மாதிரி இந்த பணம் வந்தால் இதை செய்யலாம், இந்த பணத்தை வந்தால் பிஸ்னஸில் போடலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா, அந்த பணம் வந்து சேரும். உங்களுக்கு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும், நீங்கள் எடுத்து பண்ணுவீங்க. அதே மாதிரி வெளிநாடு தொடர்பு, அயல்நாடு வேலை, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல சாதகமாக அமையும். அப்போ உங்களுக்கு வந்து கான்டாக்ட், நல்ல ப்ராஜெக்ட் கான்டாக்ட்லாம் கிடைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட ரொம்ப நல்லா இருக்கும். பெருதொழில் பண்ணுறதுக்கு அதிகப்படியான லாபகரமான ஒரு சூழல் இருக்குது. அதாவது வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேராக வந்து ரொம்ப பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ரெண்டு மூணு மாதம் மட்டும் ரொம்ப நிதானத்தோடு செயல்பட்டு ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் உங்களுடைய ஃபாஸ்ட் எவ்வளோ பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபது தேட போகிறீங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும், வேலை இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும், நல்ல சம்பளம் எனக்கு இல்லைங்க, நான் போடக்கூடிய உழைப்பு அதிகம், ரொம்ப வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், எனக்கு ரொம்ப பெரிய அளவுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்ல அளவுக்கான சம்பளமும் நல்ல பேக்கேஜ் கிடைக்கும். அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்திகரமாக வேலை ப்ரெஷர் இல்லாமல் நல்லா பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நிதானத்தோடு செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் வரவு செலவு இந்த ரெண்டு விஷயங்களை ஒரு உங்களுடைய சூழல்ல பிரச்சனை இருக்கு இல்லைன்னு நான் சொல்லலை, பட் உங்கள் சுமையை மனைவி மேலேயோ பிள்ளைங்க மேலேயோ நீங்கள் சுமக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி பண்ணுங்க. எல்லா விதத்துலையுமே வந்து கேர்ஃபுல்லாக பயணிச்சிங்க அப்படின்னா பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிதானத்தோடு செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப சூழலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள், திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கான மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே அளவுக்கு நோய் நொடி, இந்த ஆரோக்கிய பிரச்சனை, தீராத நோய், தீராத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் சரியாகும்.
முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏற்றம் தாழ்வு இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல சுப நிகழ்வு நடத்தக்கூடிய வருஷமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு பயணங்கள் செய்கிறதுக்கும் ஊர் விட்டு ஊர் போகிறதுக்கும் இடம் வாங்குறதுக்கும் கண்டிப்பாக ஒரு பேர் உங்கள் பேர் ஒரு கிரைம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசிக்கு ஏற்பட போகுது. தைரியமாக இருந்து அதை செயல்படுத்துங்க. நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், தைரியமாக இருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த பயிற்சி, கிட்டத்தட்ட குருவுடைய பயிற்சி, தம சம்மந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். ஆனால் அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு மிக மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்போ என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா இல்லை யோக திசையா அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்ப நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், அல்லது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அது கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்க இருக்காங்க. ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி ஏஎம்பிஎம் போட்டோ, அல்லது சில குழப்பம் தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க, நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் பலன் முதற்கொண்டு நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தை விட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினைச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணாங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.